ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. வணக்கம் நண்பர்களே. என்னோடய வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே வருதே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வீடியோவிலே நான் சொல்லியிருந்தேன் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு. அதனால் வந்து அது அது ச ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எனக்கு அது முடிஞ்சிட்டு வருது. அதில் வந்து ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து நான் ஒரு ஒன்றரை ஒன்றரை ஒன்றே முக்கால் வருஷமாக நான் பணம் கொடுக்கணும். அந்த ப பணத்தை வந்து என்னால் இது கொடுக்கலாம் கொடுக்கலான்னா இடையில எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சு, பணம் பரட்ட முடியல, பிரச்சனைகள் என்னால் கொடுக்க முடியல. கடைசியாக அவங்க வந்து முடிவாக என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து நீங்கள் மார்ச் மாதத்துக்குள்ளே கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி ஒரு கடைசி ஒரு பாயிண்ட்டை கொண்டு புள்ளியை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. எனக்கு ரொம்ப ஒரு மன உளைச்சல் என்னென்னா, அவங்க ஒரு ஜனவரி மாதம் ஒன்றும் சொல்லலை, பிப்ரவரி மாதம் பேசாமல் இருந்தாங்க. மார்ச் மாதம் ஒன்றாந்தேதி ஆன உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒன்றாந்தேதி ஆயிடுச்சு, இன்னும் முப்பது நாள் தான் இருக்குது, நீங்கள் சொன்ன கெடு நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும், வேறு வழி இல்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னாங்க. எனக்கு அப்போ தான் வந்து மாதிரி கேளக்கிய சித்தர்கிட்ட வந்து மதியம், அதாவது அபிஜித் முகூர்த்தத்தில் நம்ம வந்து எது கேட்டாலும் அந்த கடன்கள் அடையிறது சம்மந்தமாக நம்ம வேண்டுனா உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்துருந்துச்சு, பார்த்தேன். பார்த்துட்டு உடனே என்ன பண்ணேன், எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருந்துச்சு. சரின்னு நான் வந்து மதியானம் ப பதினொன்னே முக்காலுக்கு ஸ்டார்ட் பண்ணி மந்திரத்தை சொல்லி முடித்தேன். அன்னைக்கு ரொம்ப மன உளைச்சலோடு தான் அந்த மந்திரத்தை சொன்னேன். அடுத்த நாள் ரெண்டாவது நாள் அது அன்னைக்கும் அதே மாதிரி மனசு கஷ்டத்தில் சொன்னேன். எனக்கு வந்து இதுதான் சொன்னேன், எனக்கு அப்பா அம்மா சொந்த பந்தம் எல்லாமே நீங்கள் தான், உங்களை விட்டால் எனக்கு வேறு கதியே இல்லை, எனக்கு நீங்கள் வந்து எனக்கு எனக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு மனசு கஷ்டத்தோடு வந்துட்டேன். மூணாவது நாள் திருப்பி என்னாச்சு, கரெக்டாக நான் வந்து இது பண்ணுறேன், பூஜை பண்ணிகிட்ருக்கேன், அந்த நபர்கிட்டருந்து ஃபோன் வருது. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு, கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு, நான் எப்படி நான் மீள போகிறேன் அப்படின்ட்டு. சரின்னு முடிச்சுட்டு வந்துட்டேன். நாலாம் தேதி மே நா மார்ச் நாலு என்ன பண்ணேன், இது மாதிரி நம்ம மனசு சங்கடமாகுது, செல்லை இங்கே பக்கத்தில் வச்சுருக்கிறதுனால தான் செல்லில் வந்து நான் அலாரம் செட் பண்ணியிருப்பேன், அதனால் வந்து அதை பக்கத்தில் வச்சுப்பேன். வேறு ஒரு செல்லை எடுத்துகிட்டு இந்த செல்லை கொண்டு போய் ரூமில் வச்சுட்டு வேறு செல்லை வச்சு அதில் அலாரம் செட் பண்ணிவிட்டு நான் வந்து சாமி கும்பிட ஆரம்பித்தேன். மந்திரம் சொல்ல ஆரம்பித்தேன். மந்திரம் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளார ரெண்டு தடவை அந்த அந்த செல்லில் ஃபோன் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடிக்க ஆரம்பித்தோடனே எனக்கு என்னென்னு தெரியல, சரி எதுவாக இருந்தாலும் சரி நம்ம சாமி கும்பிட்டுட்டு போய் இது எடுப்போம்னு சொல்லிட்டு பார்த்தா நாலாம் தேதி, இது மே மார்ச் நாலு, நான் வந்து மந்த போயிட்டு மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு போய் செல்லை எடுத்து பார்க்குறேன். வேறு ஒரு நபர்கிட்ட இருந்து எனக்கு ஃபோன் வந்துருந்துச்சு. என்னன்னு கேட்டோடனே, இது மாதிரி எனக்கு த வர வேண்டிய பணம் வந்து அந்த நபருக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அதே அளவுக்கு எனக்கு வர வேண்டிய பணம் ஒருத்தங்க கொடுக்குறாங்க. எனக்கு உண்மையிலேயே அதில் ஒரு அதில் ஒரு ஒரு அஞ்சு ரூபா கூட கூடையும் இல்லை குறைச்சும் இல்லை, கரெக்டாக நான் எவ்வளோ பணம் கொடுக்கணுமோ அந்த பணம் வந்து நான் நாளைக்கு உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன் அப்படின்னாங்க. உண்மையிலேங்க பெரிய மிராக்கிள். நம்ம கண்ணீரோட வந்து நம்ம வந்து ரொம்ப வேதனையோட ஒரு விஷயத்த வந்து நம்ம கேட்டோம்னா உடனடியாக ஓடி வந்து நம்ம கண்ணீரை தொடச்சி நமக்கு வந்து நம்ம வேண்டுதலை வந்து நிறைவேற்றி வைக்கிறது கேளக்கிய சித்தர் ஐயா மட்டும்தான். வேற எங் எந்த கோவிலுக்கு போனாலும் எந்த இதுக்கு போனாலும் நமக்கு வந்து இந்த அளவுக்கு உடனடி ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கிறதே கிடையாது. நான் வந்து ரொம்ப தெய்வ பக்தி உள்ளவ, ரொம்ப இதாக இருக்குது. அதாவது எனக்கு அறியாத வயசில் ஒரு மூணு வயசு நாலு வயசுலேருந்து பார்த்தீங்கன்னாலே நான் வந்து விநாயகரை ரொம்ப கும்பிடுவேன். போய் வந்து கோயிலுக்கு டெய்லி கோயிலுக்கு போவேன். அவ்வளோ ப பக்தியோடு அவ்வளோ இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து நிறைய இல்லைன்னு சொல்லலை, நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆயிருக்கு. ஆனால் இப்போ சமீப காலத்தில் நான் வந்து ரொம்ப பிரச்சனையில் உழண்டுக்கிட்டு இருக்கிறப்ப என்ன சொல்கிறது, நம்மளோட கர்மா வந்து அதிகமாகி நம்ம வந்து பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து தாங்க முடியாத பிரச்சனைகளில் நம்ம உழண்டுட்டு இருக்கப்ப வந்து நம்மளோட ஒவ்வொரு பிரச்சனையாக இவர் தான் சால்வ் பண்ணி கொடுத்துட்ருக்கிறாரு. இது வந்து கேளக்கிய சித்தர் மகிமை வந்து ஏழு. உண்மையிலேயே வந்து எனக்கு வந்து பெரிய மிராக்கிள் தான் இது. அதான் எவ்வளவு தரணுமோ அந்த பணம் எனக்கு இன்னொருத்தங்க நான் வர வேண்டிய பணம் எனக்கு வருது அப்படின்னா அது ஒரு எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அதில் பாதி பணம் வந்திருக்கலாம், இல்லை கால்வாசி வந்திருக்கலாம், இல்லை அதை விட கொஞ்சம் கூட வந்திருக்கலாம். ஆனால் கரெக்டாக எவ்வளோ கொடுக்கணுமோ அந்த பணம் வருது. உடனே மறுநாளே வாங்கி உடனே வந்து அவங்களுக்கு செட்டில் பண்ணிவிட்டு ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக எனக்கு வந்து இந்த பதிவை வந்து நான் நான் போடுறேங்க.